அனைவருக்கும் வணக்கம். மத வாழ்விலே பற்றும் நம்பிக்கையும் உடையவர்கள் படிப்படியாக தங்களுடைய ஏட்டறிவாலும் பட்டறிவாலும் பக்குவம் பெறுகிறார்கள். அதாவது இந்து மத வாழ்விலே மேன்மேலும் அவர்கள் இறைவாழ்வு வாழ்ந்து பக்குவம் பெற்றிட ஆவல் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய அருளுலக வாழ்விலே மேன்மை பெற்றிடக்கூடிய அந்த ஆவல்கள் அவாக்கள் என்றும், அத்தகைய அவாக்கள் ஐந்து வழியிலே அவர்கள் மேன்மை பெற்றிட ஐந்தவாக்கள் என்று அதை குறிக்கின்றார்கள். அந்த ஐந்து அவாக்கள், அந்த ஐந்தவாக்கள் கற்றல், நோற்றல், உற்றல், பெற்றல், ஏற்றல் என்பதாகும். தங்களுடைய ஏட்டறிவால் பல அருளக இலக்கியங்களை கற்று அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவ நிலைகளுக்கு கற்றல் நிலை என்றும், அவர்கள் மத வாழ்விலே ஏற்று அந்த மத வாழ்விலுடைய வழிபாடு முறைகளையும் பூசை முறைகளையும் நோற்று அதன் மூலம் பெறுகின்ற பக்குவங்களையும் நம்பிக்கைகளையும் நோற்றல் என்றும், மத வாழ்வால் மதத்தினுடைய கொள்கைகளால் அதனால் தங்களுடைய வாழ்வை அதற்குரியதாக மாற்றிக்கொண்டு வாழுகின்ற அந்த உற்றல் நிலையிலே இருந்து அவர்கள் பெறுகின்ற அனுபவங்களால் ஏற்படுகின்ற பக்குவங்களும் நம்பிக்கைகளும் உற்றல் என்று பெயர். மேலும் அவர்கள் பாரம்பரியங்களால் தங்களுடைய முன்னோர்கள் பெற்ற பாரம்பரிய வாழ்த்துதலால் அவர்கள் ஊழ்வினையால் பெறுகின்ற அந்த மதத்துறையிலே பெறுகின்ற பற்றும் பக்குவமும் பக்தி சக்தி நிலைகளையும் பெற்றல் என்று கூறுகிறார்கள். மதத்துறையிலே குருவை ஏற்று தக்க வழிபாடு நிலைகளை ஏற்று அவர்கள் மூலம் குருவுகள் மூலம் தாங்கள் அந்த பக்குவ நிலைகளை பெறுவதற்கு ஏற்றல் என்று கூறுகிறார்கள். ஆக கற்றல், நோற்றல், உற்றல், பெற்றல், ஏற்றல் என்ற இந்த ஐந்து அவா நிலைகளை ஐந்தவாக்கள் என்று கூறி, இந்த ஐந்தவாக்களின் தலைவனாக சிவனை கூறி ஐந்தலைத்தவா ஐந்தவா என்று சிவனையும் மறுபெயர் விட்டு கூறுகிறார்கள். சிவனே ஐந்தவாவாக இருந்து மக்களை வழிநடத்தக்கூடிய ஒரு நெறிதான் சித்தநெறி வாழ்வாகும்.